Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா பச்சை பயிறு சாதம் எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? அரிசியும் பச்சை பயிரும் முதல்ல ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால். பாதி வெங்காயம், ரெண்டு தக்காளி சின்ன சைஸு, ரெண்டு வளகாத்தல், நாலு பல் பூண்டு பொடி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்த குக்கரில் எண்ணெய் ஊற்றி, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பூண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் வத்தல் போட்டு நல்லா நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதக்கும் போது லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்படின்னா டக்குன்னு சிவப்புன்னு கலரில் மா பொன்னிறமாக மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வத்தல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. கூடவே சேர்ந்து மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி அந்த ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி கரைஞ்சி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அரிசியும் பச்சை பயிரும் அதையும் களைஞ்சதை அதில் போட்டு தண்ணி ஊற்றுங்க. கூடயே நெய் ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. எப்படி உப்பு லைட்டாக கரிச்சாப்பில் இருந்தால் தான் நம்ம வந்து சாதம் வேகும்போது கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த நல்லா நெய் விட்டு வேக மூணு விசில் வைங்க. சூப்பரான பச்சை பயிறு சாதம் ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடல. பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதே பிள்ளைங்களுக்கே தெரியாது. ஸோ விரும்பி சாப்பிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக காலையில் லஞ்ச் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் ஆசை. எப்போவுமே நம்ம பார்த்தீங்கன்னா சோறு சாம்பார் இப்படி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடுங்க. சூப்பரான பச்சை பயிர் சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.